இன்னையில இருந்து கரெக்டா முப்பது நாள்ல உங்க வீட்டுக்கு புது ஏசி கவர்மெண்ட்டே ஃப்ரீயா கொடுக்க போகுது. என்ன பத்தி சொல்றீங்க? மிக்சி கிரைண்டர் தானே நம்ம கவர்மெண்டா கொடுக்கும், ஏசி கொடுக்கும் கேட்டீங்கன்னா உண்மையிலே தரதுக்கு ரெடியா இருக்காங்க. அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட். பிஎம் மோடி அவர்கள் யோஜனா ஸ்கீம்ல இந்த பிஎஸ்இஎஸ் யமுனா வெப்சைட்ல போய் விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புது ஏசி வீட்டுக்கு வருங்க. இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் கேட்டீங்கன்னா எல்லாருமே எலிஜிபிள். ஒரு ஆளு மூணு ஏசி வரைக்கும் வாங்கிக்க முடியுமாங்க. அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன், வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுல ஆல்ரெடி ஏசி இருக்கணும். ஒரு எட்டு வருஷம் இல்ல அதையும் தாண்டி நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் தராங்க. எங்க வீட்டுல ஏசி இல்லையே வாத்தி அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பிப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வரைக்கும் தராங்க. நீங்க யோசிக்கலாம், கவர்மெண்ட் ஃப்ரீயா தரனால வேற ஏதாவது கம்பெனியா இருக்குன்னு கேட்டீங்கன்னா இது எல்லாமே சாம்சங், எல்ஜி, கோத்ரேஜ் எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல் அவங்க தராங்க. ஸோ கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஆஃபர் பிரைஸ் அது ஒரு பேம்ப்ளெட்டாவே நெட்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. இதுல ஹைலைட்டே ஃபைவ் ஸ்டார் ஏசி தராங்க. நம்ம வீட்டுல மேக்ஸிமம் எல்லாமே த்ரீ ஸ்டார் தான் வச்சிருப்போம். இவங்க அந்த த்ரீ ஸ்டாரை எடுத்துக்கிட்டு போய் ஃபைவ் ஸ்டார் தராங்க. ஏசியை ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு உங்க வீட்டுல இருக்க ஏசி நல்ல கண்டிஷன்ல ஓடணும். ஸோ அந்த செக்கிங் வரப்போ இது எவ்வளவு கன்சப்ஷன் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த புது ஏசியை எவ்வளவு சீக்கிரம் கொடுக்க முடியும்னு உங்களுக்கு வந்து பாக்குறாங்க. இந்த விஷயம் எப்ப நடக்க போகுதுன்னா மேல கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ண போறாங்க. ஆல்ரெடி டெல்லியில இந்த ஸ்கீம் லான்ச் ஆகி போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா புது ஏசியை வாங்குறதுக்கு பாருங்க.
रुको जरा, सबर करो।
இலவச ஏசி வழங்க இருப்பதாக வெளியாகும் தகவல் உண்மை இல்லை என மத்திய அரசின் உண்மை சரிபார்க்கும் குழு தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடி ஏசி யோஜனா திட்டம் என்கிற பெயரில் புதிய திட்டம் மத்திய அரசால் துவக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த திட்டத்தின் கீழ் மக்களுக்கு ஐந்து ஸ்டார் ஏசி இலவசமாக வழங்கப்பட இருப்பதாகவும் பல்வேறு சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்த தகவல் போலியானது எனவும் மத்திய மின்துறை அமைச்சகத்தால் அப்படி எந்தவிதமான திட்டமும் தொடங்கப்படவில்லை எனவும் மத்திய அரசின் உண்மை சரிபார்க்கும் குழு தெரிவித்துள்ளது.